ஹாய், ஹலோ, வணக்கம். இது உங்கள் EXPRESS TAMIZHAN. நம்ம சேனலில் சேல்ஸுக்கு வர வண்டியெல்லாம் போடுவோம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு வீடியோவை பாருங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் சேல்ஸ் வந்துருக்கிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா EICHER 1095 1095 17 அடி டிப்பர் தான். 17 அடி நம்ம இந்த தேங்காய் தொண்டுலாம் ஏற்றுற மாதிரிப்பட்ட tipper, double jack, 1/2 jack. FC, insurance, tax, permit, பியூசிசின்னு எல்லாமே கரண்டில் இருக்குது. வண்டியோட எஃப்சி இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்டில் இருக்குது. டிப்பர் புதுசாக போட்டது தான். வண்டியோட டேக்ஸு 9ஆம் மாதம் 2024 வரை கரண்டில் இருக்குது. வண்டிக்கு 17 அடி டிப்பர் புதுசாக போட்டிருக்காங்க. பல்லடத்தில் பார்க்குறான் வண்டி மூணாவது ஓனர்கிட்ட இருக்குது. 6 டயர் ஒரிஜினலு, ஒரு முக்கால் கண்டிஷன் இருக்கும். 6 ஒரிஜினல் டயர் முக்கால் கண்டிஷன் இருக்கும். வண்டி 70,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. 70,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. வண்டிக்கு இப்போ இருக்கிற கண்டிஷனுக்கு 12 லட்ச ரூபா தான் விலை சொல்கிறாங்க. இப்போ இருக்கிற கண்டிஷனுக்கு 12 lakhs rupees தான் ப்ரைஸ் கோட் பண்ணுறாங்க. ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா விலையை அனுசரித்து பேசிக்கிடலாம். இந்த EICHER 1095 17 அடி டிப்பர் லாரியை விரைவில் உங்களுக்கு சொந்தப்படுத்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதே போல் ஏதாவது வண்டி வாங்கவோ விற்கவோ செய்ய ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தோணுச்சுன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி கொடுங்க. அவங்களுக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thanks.